சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அதே போன்று மூன்றாவது ஒரு சுபசோபனம், மூன்றாவது ஒரு சுபசோபனம் சொல்லப்படும். சக்கராத்துடைய நேரத்திலே, மௌத்துடைய நேரம் சொல்லப்படும். நமக்கெல்லாம் ஒரு அத்தியாயம் தெரியும் அன்பிற்கினியவர்களே, எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அல் ஃபஜ்ர் என்ற அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில இறுதியான வசனங்களில அல்லாஹ் சொல்றான், யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆன்மாவே, அமைதி அடைந்த ஆத்மாவே, ஆன்மாவே, ரூஹே, உயிரே என்று அழைத்து அழைத்து சொல்றான். மலக்குகளை வச்சு அல்லாஹ் சொல்றான், இர்ஜிஇ இலா ரப்பிகி, உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இப்ப நீங்க ரப்பின் பக்கம் திரும்புங்கள், திரும்பி வாங்க. இர்ஜிஇ இலா ரப்பிகி, உங்களுடைய ரப்பின் பக்கம் நீங்கள் இப்பொழுது நீங்கள் திரும்புங்கள். அந்த நேரம் உங்களுக்கு இப்பொழுது வந்துருச்சு. எப்படி நீங்க திரும்பணும்? ராலியத்தம் மரலியா, நீங்கள் மகிழ்ச்சி அடைந்த நிலையிலே, இறைவனின் திருப்தியை பெற்றுக்கொண்ட நிலையிலே உங்களது உங்களது இறைவனின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுங்கள் என்று சொல்லி ரப்பு என்ன செய்வான்னு சொன்னா, அல்லாஹுடைய திருப்தி உங்களுக்கு இப்பொழுது கிடைத்து விட்டது, மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைத்து விட்டது, ரப்பின் பக்கம் நீங்கள் வரலாம் என்று சொல்லி ஒரு சுபசோபனம் சுக்ராத்துடைய நேரத்திலே, மௌத்துடைய நேரத்திலே நல்லோர்களுக்கு சொல்லப்படும் என்று சொல்லி ரப்பு தன திருமறையிலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். இன்னும் அல்லாஹ் சொல்றான் அதுல, ஃபதுஹுலி ஃபீ இபாதி, இதோ பாருங்க, இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் என்னுடைய நல்லடியார்கள், இது நல்லடியார்களுடைய கூட்டத்துல நீங்களும் போய் சேர்ந்து கொள்ளுங்கள். ஃபதுஹுலி ஃபீ இபாதி, என்னுடைய நல்லடியாரோடு நீங்களும் அவர்களோடு போய் சேர்ந்து அந்த கூட்டத்திலே இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி மௌத்துடைய நேரத்திலேயே, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற நேரத்திலேயே சுப செய்தி சொல்லப்படும், சோபனம் சொல்லப்படும் என்று சொல்லி ரப்பு தன திருமறையிலே சொல்லிட்டு வதுஹுலி ஜன்னதி. அது மட்டுமல்ல, கடைசியா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா நரகம்லாம் உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு என்னுடைய சுவனம் இருக்கிறது, சுவனத்திலே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள், சுவனத்திலே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ரப்பு சக்கராத்துடைய நேரத்திலேயே, மௌத்துடைய நேரத்திலேயே சுப செய்தி சொல்லுவதாக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே இருபத்தி ஏழிலிருந்து முப்பதாவது வசனம் வரை உள்ள அந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே.